அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து 1024வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள்ல வள்ளுவர் என்ன கருத்தை சொல்லுகிறார் என்றால், ஒரு குடும்பத்தை தாழ்ச்சி அடையாமல் உழைப்பினால் எவன் ஒருவன் பாதுகாக்கின்றானோ அப்படி செய்கின்றவர்கள் இயல்பாகவே முன்னேற்றம் அடையும், அவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். எப்படி? குடும்பத்தை தாழ்ந்து விடாமல் பாதுகாக்கின்ற ஒருவருக்கு முன்னேற்றம் இயல்பாகவே வரும் அப்படின்றார். குடும்பத்தை நல்ல முறையில நிர்வாகம் செய்து உழைத்து பொருளீட்டி அந்த குடும்பத்தை ஒரு நல்ல முறையிலே நீ பாதுகாத்து வந்தாயானால் அந்த குடும்பம் இயல்பாகவே முன்னேறும்ன்றார். சூழாமல் தானே முடிவு. இந்த இடத்துல சூழாமல் என்ற பொருளுக்கு என்ன சொல்றாருன்னா, தளர்ச்சியடையாமல், இடைவிடாமல், தளர்ச்சியடையாமல், அதாவது தளராது உழைப்பார். சூழாமல்னா தளராது என்ற பொருளை சொல்றார். சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உயர்த்துபவர்க்கு, தன்னுடைய குடும்பத்தை தாழாது, தாழ்ந்து போகாமல் செய்து உயர்ற்றுபவருக்கு, கடுமையாக உழைப்பவர்களுக்கு சூழாமல் தானே முடிவெய்தும், இயல்பாகவே முன்னேற்றம் அடையும். தளராமல் உழைத்தால் தானாகவே முன்னேற்றம் அடையும். அப்போ எந்த காரணத்தினாலும் குடும்பத்தை தாழ்ந்து விடல் ஆகாது என்று தளராமல் உழைத்தால் குடும்பம் இயல்பாகவே முன்னேற்றம் அடையும். சூழாமல் தானே முடிவெய்தும் தம் குடியை தாழாது உயர்த்துபவர்க்கு. அன்பான தேவதை தொலைக்காட்சிகளே, நாம் மீண்டும் இதே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.